ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி இருந்துக்கிட்டு கரெக்டாக லாக் பண்ணிட்டாங்க இந்த ராஜேஸ்வரி. அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, எது எது பண்ணுறாங்கன்னு எதுவுமே நம்ம விஜய்க்கு தெரியாது. அதனால ரொம்பவே சந்தோஷம் சுற்றி இருந்தா அவளுக்கு வச்சாம்பார் ஆப்பு அப்படின்ற மாதிரி வச்சாங்க பாருங்கள். மல்லி செம்மையாக இருந்துச்சுங்க, பார்க்கறதையும் அப்படியே கண்படலா காட்சியாச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, அதெல்லாம் நேரில் தான் பார்க்க முடியாது. ஆனால் ஏதோ சீரியலில் தான் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு இதுதான். எல்லாருமே எல்லாரோட வாழ்க்கையிலுமே யாரோ ஒருத்தர் எதிரியாக இருக்க தான் செய்கிறாங்க. எல்லா விதத்துலையும் நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு குடைச்சலை கொடுக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே நம்ம கடந்து தான் வந்துட்டுருக்கோம். எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். ஆனால் நம்ம ஆசை எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம டைரக்டர் வச்சு செய்கிறாருங்க அந்த சீரியலில் இருக்கிறவங்கள. ஆனால் அதை நம்ம உண்மைன்னு நினச்சிட்டு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை பார்த்துட்டு இருக்கோமே தவிர கடைசி வரைக்கும் அதில் இருக்கிறது எல்லாமே போய் நமக்கு தெரியுதில்ல. வாழ்க்கை வேறு, சீரியல் வேறு அப்படின்றத நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தாலே வாழ்க்கையில் நிறைய இதை சாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சின்னதாக ஒரு அட்வைஸ் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா இங்கே இருக்கிற இந்த வெண்பாக்கு இப்போ யார் இருக்காங்க யாரும் இல்லை அப்படின்றது எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். அவங்க அப்பா மட்டும் தான் இருக்காங்க. இன்னொன்று மல்லி புதுசாக வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரை விட்டா நம்ம மல்லிக்கு வேறு யாரும் இல்லை, அதே மாதிரி வெண்பாக்கும் யாரும் இல்லை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அது தெரிஞ்சு வச்சுக்கணும்னா இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் கோல் போட்டு பயங்கரமாக தில்லாலங்கடி வேலையெல்லாம் செஞ்சுங்கிறாங்க. சரி, இவங்க என்னன்னா பண்ண போகிறாங்க, நமக்கு என்ன போனதுன்னு விட்டு போனாலும் அமைதியாக இருக்காங்களா? அதுவும் இல்லை, ஏதாச்சும் ஒரு குடைச்சல் கொடுத்துக்கினே இருக்கிறது. இப்போ என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, வக்கீலையும் அதுக்கப்புறம் இவங்களும் போய் உள்ளே பார்த்துட்டு வந்தாங்க இல்லையா? வந்ததுக்கப்புறம் சும்மா இருந்தாங்களா? இப்போ எப்படியோ என் தம்பி இருந்துக்கிட்டு இதில் சைன் போட ஒத்துக்கிட்டான். அவன் சம்மதத்தோடையே நம்ம வந்து கையெழுத்தை வாங்கிட்டு மொத்த கம்பெனியும் நம்ம பேரில் எழுதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான் அடித்து துரத்திட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இந்த பக்கமே வர முடியாது. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பியூன் வேலையோ இல்லை வாட்ச்மேன் வேலையோ ஏதாச்சும் ஒன்று கேட்டு வந்தான்னா அதுக்கப்புறம் போட்டு கொடுக்குறதான்றது அப்புறமா நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே வீடியோ ஆதாரத்தோடு எடுத்து வச்சு இவங்களை பிளாக்மெயில் பண்ண போகிறாங்க நம்மளுடைய மல்லி. ஏன்னா இத்தனை நாளாக அவங்க ஆட்டியிருந்த ஆட்டத்துக்கு எல்லாத்துக்கும் இப்போ ஒரு முடிவு கட்ட போகிறாங்க மல்லி. அந்த இதை வந்து இப்போ எல்லாருக்குமே காட்டவும் போகிறாங்க. இப்போ வந்து வசமாக மாட்டிக்கிட்டாங்க. இப்போ மறுபடியும் விஜயை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க இந்த ராஜேஸ்வரி. அப்போ வந்து பயங்கரமாக மாட்டிக்கிறாங்க விஜய்கிட்ட. விஜய் வந்து விசாரிக்கிறதுக்காக கூப்பிட்டு வராங்க. அந்த நேரத்தில் இந்த மல்லியும் அதே நேரத்தில் அந்த ராஜேஸ்வரியும் வர எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க நம்ம மல்லி. அதுக்கப்புறமா இவ்வளோ கேவலமாக கேடு கட்டவளாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணேன், எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறேன், நான் என்ன பண்ணேன், நான் உண்டு என் வேலை உண்டு தான் இருக்கேன், நான் உனக்கு என்றைக்குமே எந்த துரோகமும் நினச்சதில்லை, எப்போவுமே நீ நல்லா இருக்கணும், நம்ம வீட்டில் இருக்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நீ ஏன் அப்படி நினைக்கவே மாட்டேங்கிற, எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு குடைச்சல் கொடுத்துனே இருக்க, நானும் எத்தனை நாளைக்கா சும்மா இருக்கேன்னு சொல்லி ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் நம்ம அக்கா அப்படின்றதுக்காக அமைதியாக இருக்கனே தவிர மற்றபடி உன் மேலே பாசம்லாம் இல்லை, ஏதோ பாசம் இருக்கிற மாதிரி சும்மா நினச்சிக்காத சரியா. இதுக்கு மேலே ஏதாச்சும் பண்ணியிருந்தோம் கொலை பண்ணுறதுக்கு கூட நான் தஞ்சவே மாட்டேன். என்னை வந்து எந்த தப்புமே பண்ணாத என்ன இப்போ ஜெயிலில் உட்கார வச்சிருக்க, சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் இன்னொரு பக்கம் எல்லா தப்பும் பண்ண நீ ஏன் நல்லா தான் இருக்க கூலி அது மாதிரி, நான் ஏன் சாகணும், நான் ஏன் ஜெயிலே வந்து ஆகணும், அதனால் நான் வந்து சீக்கிரமாக வெளியே வரப்போகிறேன். அதுக்கப்புறம் நான் முதல்ல அந்த வீட்டை விட்டு துரத்த போகிறேன். உன் பொட்டி படுக்கை எல்லாம் எடுத்து வச்சுன்னு ரெடியாக இரு, நான் வந்ததுக்கப்புறம் நான் துரத்தி விட்றேன். அதுக்கப்புறம் நீ எங்கேயாச்சும் போய்க்கோ, உன் வேலை உன்னுடைய ஆட்டோ இதெல்லாம் உன் புருஷன் வீட்டில் போய் காட்டு. இங்கெல்லாம் காட்டியிருந்தேன்னு வச்சுக்கோயேன் நம்ம அவ்வளோதான் மரியாதையே கொடுக்க மாட்டேன். அதுக்கப்புறம் நான் மனுஷனாகவும் இருக்க மாட்டேன். உன் பொட்டி படுக்கையெல்லாம் ரெடி பண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி வீட்டுக்கு வந்து சும்மா இருப்பாங்களா? இத்தனை நாளாக புள்ள பூச்சி மாதிரி இருந்தவங்க இப்போ வந்து இந்த புள்ள பூச்சிகள்லாம் கொடுக்கு மொழிக்கும் நான் நினச்சா பார்த்தா அப்படின்ற மாதிரி அவங்கள வேலை வேலையாக வாங்குறாங்க. நீங்கள் இந்த வீடு ஜெயிலில் அடி வாங்கினீங்கல்ல அது மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஓவராக பேசியிருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் விஜய்க்கு ஒரே ஒரு கால், அங்கே இருக்கிற எல்லாருமே நாங்கள் எங்கள் ஆள் தான். விஜய்க்கு மட்டும் ஃபோன் பண்ணி சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இந்த நிமிஷம் உங்களை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு அஞ்சவே மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எத்தனை நாளைக்கு தான் நம்ம மட்டும் அமைதியாகவே இருக்கிறது சொல்லுங்கள்? நமக்கும் ஒரு இது இருக்குன்றதை காட்டணும்ல, பவர் இருக்குன்றதை. இல்லைன்னா நம்மளை ஏமாளின்னு நினச்சிப்பாங்க. நம்ம ஏமாளி இருக்கிறதுனால தான் நம்ம தலையில் மிளகா அரைக்கிறாங்க. நம்மளும் யாராச்சும் ஏதாச்சும் பேசணும்னா எடுத்து பேசணுங்க, பேசணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க நம்மளை வந்து எதுக்கும் தெரியாத ஆள், கையால் ஆகாத ஆளுன்னு நினச்சிட்டு நம்ம தலையில் மிளகா அரைக்க ஆரம்பிச்சிடுறாங்க நிறைய பேர். என் வாழ்க்கையிலும் சரி உங்கள் வாழ்க்கையிலும் சரி, அது கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு நாள் நடந்திருக்கும். ஆனால் அதுக்காக நம்ம தோண்டு விழுந்துட்டோம்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் நம்ம காலில் போட்டு மிச்சிருவாங்க. அதெல்லாம் இருக்கவே கூடாது. நமக்கு ஒரு இதுவாக இருக்கா அப்போ பார்க்கணும், இல்லைன்னா நம்ம அதை ஒதுங்கி போயிடணுமே தவிர அங்கே மல்லு கட்டிட்டும் இருக்கக்கூடாது தான். அதுக்காக பிரச்சனையை பார்த்து அமைதியாகவும் போயிடக்கூடாது. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.